வணக்கம் தலைவா, நம்ம சேனலில் இந்த வீடியோவை இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் அண்ட் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் வர அப்டேட்ஸ் எல்லாமே மிஸ் பண்ணாமல் இருக்க இது மிகவும் அவசியம். ஸோ இன்றைக்கி இந்த வீடியோ தொகுப்பில் பள்ளி கல்வித்துறையிலேருந்து வந்திருக்க ஒரு முக்கியமான தகவல்களை பற்றி இந்த வீடியோ தொகுப்பில் முழுமையாக நம்ம பார்க்கலாம். இரண்டாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி நாலு ஆசிரியர் பணியிடங்களை தற்காலிகமாக நிரப்ப நடவடிக்கை பள்ளி கல்வித்துறை முடிவெடுத்திருக்காங்க. தமிழகத்தில் அரசு மேல்நிலைப் பள்ளிகளில் காலியாக உள்ள இரண்டாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி நாலு பணியிடங்களை ஐந்து மாதங்களுக்கு தற்காலிக ஒப்பந்த அடிப்படையில் பெற்றோர் ஆசிரியர் கழகம் மூலம் நிரப்பப்பட வேண்டும் என பள்ளி கல்வித்துறை ஆணையர் நந்தகுமார் உத்தரவிட்டார். ஸோ இது குறித்து அவர் மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர்களுக்கு அனுப்பியுள்ள சுற்றறிக்கை என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது குறித்து அவர் மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர்களுக்கு அனுப்பியுள்ள சுற்றறிக்கை என்னன்னு பார்த்தீங்கன்னா, அரசு நகராட்சி பள்ளிகளில் காலியாக உள்ள முதுகலை ஆசிரியர் பணியிடங்களை நிரப்ப தேர்வு வாரியத்தின் மூலம் பட்டியல் கேட்கப்பட்டு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. பட்டதாரி ஆசிரியர்களுக்கு பதவி உயர்வு வழங்குவதற்கான நடவடிக்கையும் நிறைந்து நிறைவடைந்து காலி பணியிடங்கள் நிரப்ப சிறிது காலமாகும். எனவே நிகழாண்டு பொது தேர்வு எழுதும் ப்ளஸ் ஒன் மற்றும் ப்ளஸ் டூ வகுப்புகளில் படிக்கும் மாணவர்களின் நலன் கருதி அரசு மேல்நிலைப் பள்ளியில் காலியாக உள்ள இரண்டாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி நாலு முதுகலை ஆசிரியர் காலி பணியிடங்களுக்கு ஆசிரியர்கள் நியமிக்கப்படும் வரையில் ஐந்து மாதங்களுக்கு மட்டும் தற்காலிக ஒப்பந்த அடிப்படையில் நியமிக்கப்பட வேண்டும். ஸோ அவ்வாறு தேர்வு செய்யும் பொழுது இது முற்றிலும் தற்காலிகம் என்பதை நியமனம் செய்யப்படும் நபர்களுக்கு தெரிவிக்கணும். ஸோ முக்கிய பாடங்களான தமிழ், ஆங்கிலம், கணிதம், இயற்பியல், வேதியியல், உயிரியல், தாவரவியல், விலங்கியல், வரலாறு, வணிகவியல் மற்றும் பொருளியல் ஆகிய பதினோரு பாடங்களுக்கு மட்டும் மாதத்திற்கு பதினொன்று பத்தாயிரம் ரூபாய் தொகுப்பூதியத்தில் நிரப்பிக்கொள்ள வேண்டும். முதுகலை பட்டதாரி ஆசிரியர்கள் நியமிக்கப்பட்டவுடன் இவர்கள் பணியிலிருந்து விடுவிக்கலாம். ஸோ அஞ்சு மாதத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா இவர்களை வந்து போஸ்டிங் போடணும், ஒரு தற்காலிகமாக எடுத்து டெம்பரவரியாக மாதத்துக்கு பத்தாயிரரூபா கொடுத்து ரன் பண்ணணும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்தாங்கன்னா எந்த அளவுக்கு இவங்க அப்டேட் லேட் பண்ணுறாங்கன்றது இது உடனே தெ உடனே தெரிஞ்சிடும். ஸோ முதுகலை பட்டதாரிக்கு உண்டான போஸ்டிங் போடுறதுக்கு கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா இன்னொரு ஐந்து மாதம் ஆகுன்றது இந்த நோட்டிஃபிகேஷன்லேயே நமக்கு இந்த அறிவிப்புலேயே நமக்கு கிடைக்கப்பட்டுச்சுன்னு கூட சொல்லலாம். ஸோ பொறுத்திருந்து நம்ம பார்க்கலாம் அவங்க எப்போ அடுத்த ரெஸ்பான்ஸ் ஷீட் வந்து பார்த்திங்கன்னா விரைவில் வெளியாகுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எப்பொழுது வெளியிடுவாங்கன்னு தெரியல, அடுத்த வாரம் வெளியிடுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ரெஸ்பான்ஸ் ஷீட்டு, டென்டேட்டிவான keys plus objection tracker link எல்லாமே ஒரே டைமில் ப்ரொவைட் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. ஸோ அது ப்ரொவைட் பண்ணிட்டாங்கன்னா அடுத்து வந்து பார்த்திங்கன்னா உங்களோட ப்ராசஸ் வந்து நீங்கள் அப்ஜெக்ஷன் அந்த ஒரு பதினஞ்சு நாளில் வந்து பார்த்திங்கன்னா அந்த கொஷின்ஸ்க்கு எல்லாத்துக்கும் ஆன்சர் பண்ணிவிட்டு ஒரு ஸ்டாண்டர்டான புக்கில் வந்து நீங்கள் அப்ஜெக்ஷன் ட்ராக்கர் தெரிவித்தாலே போதும்.
அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க ரிசல்ட் பப்ளிஷ் பண்ணிடுவாங்க. ஸோ இது எல்லாத்துக்கும் முடியறதுக்கு ஒரு அஞ்சு மாத கால அளவு ஆகுமான்றது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. ஸோ நம்ம பொறுத்து இருந்து நாம் பார்க்கலாம் டிஆர்பி எவ்வளோ வேகமாக செயல்படுதுன்று. ஸோ இந்த மாதிரி டிஆர்பி சொந்தமான செய்திகளை உடனுக்குடன் பெற நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். வீடியோ பார்த்தமைக்கு நன்றி. அடுத்த வீடியோவில் இன்னொரு செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன்.